வெற்றிவே முருகனுக்கு அரகரும் முருகா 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 நெஞ்சக்கணகல் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருஷன் முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல நிசேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும்யாமுகனைச் சருவில் சாடும் தனியான சகோதரனே உல்லாச நிராகுலயோகவித சல்லாவ வினோதனும் நீயலையோ எல்லாமர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்க ஞானோ தயமோ மாருதமோ நான் நவில்ையோ யானோ மனமோ மனமோயனாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைவட்டெழுசூருரம் கிரியும் தொலைவட்டுருவத்தொடுவேலவனே மகமாயைகழிந்திடவல்லபிரான்முகமாறுமொழிந்து மொழிந்திலே அகமாடைமடந்தயரின்றயரும் நின்று தயங்குவதே தி யான மனோசிலைமேதுனதாழ் அணியாரரவிந்தமரும்புமதோ பதம் பணியும் மனனே கெடுவாய்மனநே கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை நெடுவேதனைதூழ்படவே விடுவாய் விடுவாய் வினயாவயுமே அமரும் பதிகேழ் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் குமாரி மகன் சமரம் பொருதானவ நாசகனே மற்றூர் மங்கையர் மயல்வழி பட்டூசல்வடும் பரிஜென்றுழிவேன் தட்டூடரவேல் சைலச்செரியும் நிட்டூரநிராகுலநிட்பயனே கார்மாமிசிகாலன்வரில் கலவத் தேர்மாமிசைவन्दे 지ரపడుவாய் தார்மார்பவலாரி ஜலாரியenum சூர்மாமடியத்டுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகா வகைமைப் பொருள் பேசியவா நாகாசலவேலவநாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே